அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்து வரக்கூடிய 20 நாட்களுக்கு மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க பெறப்போகிறது, அவர்களுக்கு இது சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா, எப்படிப்பட்ட பலன்கள் அவங்களுக்கு கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசி அன்பர்களே, அடுத்து வரக்கூடிய 20 நாட்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான காலமாக அமைய பெறப்போகிறது. இந்த காலத்தில் மகான்களினுடைய தரிசனத்தால் மனம் மகிழ்வதோடு மட்டும் இல்லாமல் மனதில் அமைதியும் நிலவ வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்குது. அது மட்டும் கிடையாதுங்க, புத்திர பாக்கியம் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. புதிய தொழில் வாய்ப்புகள், லாட்டரி யோகங்கள், புண்ணிய தல தரிசனங்கள் ஆகியவை ஏற்படும். தெய்வ சிந்தனை மற்றும் தர்ம சிந்தனையும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குங்க. சிலருக்கு பயணங்களில் எதிர்பாராத பிரச்சனைகளும் ஏற்படலாம். வியாபாரிகளுக்கு முதலீடுகள் அதிகரித்து லாபமும் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு. உத்தியோகம் மற்றும் தொழிலில் அபிவிருத்தி ஏற்பட வாய்ப்புகளும் இருக்கு. தொழில் வாய்ப்புகள் பிரகாசமாகவே இருக்குங்க. புதிய தொடர்புகள் மூலமாக நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு தான் சொல்லணும். போட்டி பந்தயங்களில் வெற்றி கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. புதிய தொழிலில் முயற்சிகள் அரசு உதவியுடன் வெற்றி பெறுவீங்க. அதே மாதிரி சிறப்பான உடை அணிந்த மிடுக்காக உலா வருவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். சிலருக்கு உயர் ரக வாகனங்கள் கிடைக்கப்பெறும். குடும்ப சந்தோஷம் குறைவில்லாது நிறைந்திருக்கும். தம்பதிகளிடையே அந்யோன்யம் அதிகரித்து பெரியவர்கள் ஆசையால் நீங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளும் வெற்றியடையும். பிரபலமானவர்களினுடைய ஆறுதலும் அன்பும் கிடைக்கப்பெறுவீங்க. புத்தக வெளியீடு போன்ற தொழில்களில் முன்னேற்றம் ஏற்பட்டு ஆதாயம் அதிகரிக்குங்க. அண்டை வீட்டார், நண்பர்கள் மற்றும் சகோதரரால் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு வரும் அப்படின்னு கூட சொல்லலாம். வியாபாரிகளுக்கு வியாபாரத்திற்கு ஏற்ற இரக்கமின்றி ஒரே சீராக இருக்க அதிக அளவில் வாய்ப்புகளும் இருக்கு. தொழிலாளர்கள் தொல்லைகளால் உற்பத்தி திறன் குறைய ஆரம்பிக்க வாய்ப்புகள் இருக்கு. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் திருப்திகரமான ஒரு காலகட்டமாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். வீட்டில் திருமண வைபவங்களை நீங்கள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம்.
ஆடம்பர செலவுகளை குறைத்து கொண்டீங்க அப்படின்னா பொருளாதார சிக்கல்களில் இருந்து மீள முடியும். மாணவர்கள் தங்களுடைய கல்வியில் முழு கவனம் செலுத்தினால் மட்டுமே அதிக மதிப்பெண்கள் பெற முடியும். வேலையில் சிரத்தையும் கடின உழைப்பு தொழிலில் நல்ல முன்னேற்றங்களை தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். அலைச்சல் தரக்கூடிய பயணங்களை மேற்கொள்ளவும் நேரிடலாம். அரசு ஊழியர்களுக்கு கட்டளைகள் இடும்படியான அதிகாரம் மிக்க உயர் பதவிகள் கிடைக்கப்பெறும். பிள்ளைகளிடம் நல்ல உயர்வான முன்னேற்றங்களை நீங்கள் நிச்சயம் இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா புது புது பதவிகளும் அதனால் வருவாய் பெருக்கமும் உங்களுக்கு ஏற்பட அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி சிலருக்கு புத்திர பாக்கியம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கௌரவ பட்டங்கள், பதவிகள் ஆகியவை கிடைக்கப்பெறும். அரசாங்க துறைகள் மூலமாக எதிர்பார்த்த அனுகூலங்கள் யாவுமே வந்து சேருங்க. வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். சற்று சுற்று வட்டாரத்தில் நல்ல புகழ் உண்டாக சிலருக்கு குழந்தைகள் தொல்லையும் இருக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அவமானங்கள் சில நேரங்களில் ஏற்படலாம். கொஞ்சம் கவனமாக இருங்க. வியாபாரிகள் தங்களுடைய வாக்கால வாடிக்கையாளர்களை கவர்ந்து லாபத்தை பெருக்குவாங்க. தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். மேடை பேச்சாளர்கள் உங்களுடைய பேச்சின் மூலமாக வருமானம் ஈட்டுவாங்க. போட்டியாளர்களை காட்டிலும் அரிய சாதனைகள் புரிவாங்க. சுபகாரிய செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்க. அழகிய ஆடை ஆபரணங்கள் வாங்குவீங்க. அதிகாரிகளுடைய நட்பால ஆதாயம் பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. நீங்க எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளும் வெற்றி பெறும். பிறர் மேல இரக்கம் ஏற்பட தான தர்மங்கள் செய்வீங்க. புதிய கொள்முதல் மூலமா தொழிலில் அதிகமான வருவாய் பெருக்கம் ஏற்படுங்க. தூர தேசங்கள்ல இருந்து எதிர்பார்த்த நல்ல செய்திகள் வந்து சேரும். அரசாங்கத்தால் அனுகூலங்கள் உண்டு. சுற்றத்தார் மூலமாகவும் பண உதவிகள் கிடைக்கப்பெறுவீங்க. தொழிலில் விஸ்தரிப்பு நடவடிக்கைகள் மூலம் வருமான வாய்ப்புகள் பெருகும். புத்திர பாக்கியம் ஏற்படும். கௌரவ பட்டங்கள், பதவிகள் ஆகியவை கிடைக்கப்பெறுவீங்க. புது புது முயற்சிகளில் ஈடுபட்டு நல்ல வேலையில் சேரக்கூடிய யோகம் ஏற்படலாம். வியாபார பயணங்கள் மூலமாக வரவேண்டிய பாக்கிகள் அனைத்தும் வசூல் செய்து விடுவீங்க. உறவு மற்றும் நண்பர்கள் பூரண ஒத்துழைப்பு கிடைக்கப்பெறும். தூர தேசங்களில் இருந்து எதிர்பார்த்த சுபகாரிய செய்திகள் வருவதோடு செலவுகளும் அதிகரிக்கும். மேடை பேச்சாளர்கள் புகழ் பெறுவாங்க.
தெளிந்த நீரோடையில் கல்லெறிய கலங்கிடும் நீரை போல வீண் வாக்குவாதங்களை குடும்பத்தில் பிரச்சனைகள் எழலாம் அப்படிங்கிறதுனால கட்டுப்படுத்தி கொள்ளுங்க. தேவையற்ற செலவுகளை குறைப்பது ரொம்ப நல்லது. அதிகாரிகளுடைய நட்பால் ஆதாயம் பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏமாற்றத்தை தவிர்க்க கூட்டாளிகளிடம் எச்சரிக்கையாக இருப்பதும் அவசியமான ஒன்று. அதே மாதிரி சுப காரியங்களுக்காக வீடே விழாக்கோலம் போலும். திடீரென ஏற்படக்கூடிய பயணங்களால் ஆதாயமும் மகிழ்ச்சியும் உருவாகலாம். உங்களுடைய சேவைகள் அனைவராலும் அங்கீகரிக்கப்படும். இசை ஆர்வத்தால் நீங்கள் சங்கீத சபாக்களுக்கு சென்று இசை கேட்டு மகிழ்ச்சி அடைவீங்க. நீங்கள் எதிர்பாராத விதத்தில் இடமாற்றங்கள் ஏற்படலாம். உங்களுடைய உயர் அதிகாரிகள் ஆதரவால் பதவி உயர்வுகளை நிச்சயம் எதிர்பார்க்கலாம். சிலருக்கு பணிகளில் காரிய தடைகள், கால தாமதங்கள் ஏற்படத்தான் செய்யும். புதிய முதலீடுகளால் தொழிலில் ஏற்றம் காண முடியும். இந்த நாட்களில் சுப செய்திகள் நீங்கள் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். கோபத்தை குறைத்து கொண்டீங்க அப்படின்னா குடும்பத்தில் குழப்பங்கள் குறையும். அதே மாதிரி பெண்களுடன் விவாதம் செய்வதையும் சற்று தவிர்த்து கொள்ளுங்க. தனவரவு அதிகரிக்கிறதுனால குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். எந்த காரியத்தையும் திறம்பட செய்யக்கூடிய உங்களுடைய செயல்திறன் அதிகரிக்கலாம். அதன் காரணமாக உங்களுடைய பணி இலக்கை அடைவீங்க. அரசு ஊழியர்களுக்கு பதவி உதவிகள், பதவி உயர்வு, சலுகைகள் போன்றவை கிடைக்க அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. அதே மாதிரி மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். வாழ்க்கையில் எதிர்பாராத பொருளாதார முன்னேற்றங்கள், உயர்வுகள் ஏற்படும். பணியில் இருக்கக்கூடிய பெண்கள் அலட்சிய போக்க கைவிட்டு அர்ப்பணிப்பு உணர்வுடன் பணியாற்ற ஏற்றங்களை நீங்க எதிர்பார்க்கலாம். சிலருக்கு மற்றவர்களுக்கு ஆணையிடும் உயர் பதவிகள் கிடைக்கப் பெறுவீங்க. சிலருக்கு வீண் அலைச்சல்கள், வெட்டி செலவுகளும் ஏற்படும். அதை தவிர்க்க முடியாததாகவும் அமையலாம். கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்க பாருங்க. அதே மாதிரி மனைவி மூலமாக மட்டற்ற மகிழ்ச்சி நிலவக்கூடிய காலம். அதே மாதிரி நீங்கள் கொடுக்கக்கூடிய வாக்கால வருமானம் பெருக்க வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய விருப்பங்கள் அனைத்தும் சற்று நிறைவேற ஆரம்பிச்சிடும். அரசாங்கத்தால் அனுகூலங்கள் உண்டு. வீட்டில் இருக்கிறவங்க விரும்பிய பொருட்களை எல்லாம் வாங்கி குவிப்பீங்க. சுகமும் ஆடை ஆபரண சேர்க்கையும் புத்திர பாக்கியமும் மற்றும் எதிர்பாராத பணவரவுகள் ஆகியவை ஏற்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். தந்தை வழி உறவுகளால் அனுகூலங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு.
அரசு பணியாளர்களுக்கு எதிர்பார்த்தபடி தலைமை பதவிகள் தேடி வரும். அரசாங்க துறைகள் மூலமாக எதிர்பார்த்த அனுகூலங்கள் யாவும் வந்து சேரும். அரசு வகையில் கட்ட வேண்டிய தீர்வைகள், வரி பாக்கிகள் ஆகியவற்றை செலுத்துவதற்கு தேவையான பண உதவிகள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி பொன் பொருள் ஆபரணங்கள் ஆகியவை விதவிதமாக கிடைக்கும். நல்ல பண்பாளர்களின் நட்பும் அன்பும் கிடைக்கப்பெறுவீங்க. உங்களினுடைய வாழ்க்கையில் மனைவி மூலமாக முன்னேற்றத்திற்கான நல்ல ஆலோசனைகள் கிடைக்கப்பெறும். மனதில் தெய்வ பக்தி மேலிடும். மனதில் நினைத்ததை நினைத்தபடி சாதிக்கக்கூடிய திறன் அதிகரிக்கலாம். நல்ல ஆரோக்கியம் ஏற்படுங்க. அழகான எழில் நிறைந்த வீடு கிடைக்கப்பெறுவீங்க. உறவுகள், நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினர் ஆகியோரின் ஒத்துழைப்பால் அகம் மகிழும். எடுத்த முயற்சிகள் யாவும் வெற்றியடைய அதிக உழைப்பு தேவைப்படும். வியாபாரத்தில் போட்டிகளை சமாளிக்க கடினமாக உழைத்தால் மட்டுமே ஆதாயம் கிடைக்கப்பெறும்.